அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ops ஆளுமைத்தன்மை அற்றவர், முதல் இடத்திற்கு தகுதியற்றவர், இரண்டாவது இடத்திற்கே தகுதியானவர். உதயகுமார். உதயகுமார் சமீபத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பை நிகழ்த்தியிருந்தார். அப்பொழுது பேசிய அவர், எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் தலைமையின் கீழ் அதிமுக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் மறைந்தபோது இந்த கட்சி ஊசலாட்டத்தில் இருந்தது. அப்பொழுது தலைமையிடத்திற்கு வந்தவர் ops. ஆனால் அவரால் எந்த விதமான ஒரு முடிவையும் உடனடியாக எடுக்க முடியவில்லை. ஏன்? அவர் மூன்று முறை முதலமைச்சராக இருந்தார். அப்பொழுது அவர் என்ன திட்டங்களை தமிழகத்திற்கு கொண்டு வந்தார்? எந்த ஒரு முடிவையும் விரைந்து எடுக்கக்கூடிய திறன் அவருக்கு இல்லை. அவரை பார்க்க மாவட்டத்திலிருந்து முக்கிய நிர்வாகிகள் வந்திருந்தாலோ அல்லது மற்ற கட்சியை சார்ந்த தலைவர்கள் வந்திருந்தாலோ உடனடியாக பார்க்க மாட்டார். பத்து நிமிடம் கழித்து பார்க்கிறேன் என்பார். பின்பு மறுநாள் பார்ப்பார். எந்த ஒரு விடயத்திலும் அவரால் தனியாக ஒரு தீர்க்கமான முடிவை எடுக்க முடியாது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்த வரையிலும் ops இடம் வரக்கூடிய அனைத்து பஞ்சாயத்துக்களும் செல்வி ஜெயலலிதாவிடம்தான் செல்லும். செல்வி ஜெயலலிதா இதனால் ops ஐ பாராட்ட தவறியது இல்லை. ஏனெனில் ops அனைத்தையும் நம்மிடம் கொண்டு வந்து விடுகிறார் என. ஆனால் ops எந்த விதமான ஒரு முடிவையும் எடுக்க தெரியாது என்பது அவருக்கும் நன்றாக தெரியும். அதனால்தான் அவரை முதலமைச்சர் பதவிக்கே கொண்டு வந்தார். மேலும் ops ஓடு செல்வி ஜெயலலிதா இறுதி காலத்தில் பலமுறை முரண்பட்டுள்ளார். ops ஐ அவர் நம்பவே இல்லை. இருந்தாலும் அதை நான் பொதுவெளியில் கூற வேண்டிய அவசியம் தற்பொழுது ஏற்பட்டுள்ளது. ops தனக்கு அதிமுகவில் முக்கிய இடம் வேண்டும், தான் தான் தலைவர், செல்வி ஜெயலலிதா அவர்களால் முதலமைச்சராக்கப்பட்டவன், பொருளாளராக இருந்தவன் என தொடர்ந்து கூறி வருகிறார். அவரால் எந்த விதமான முடிவையும் தனித்து எடுக்க முடியுமா என்பது கேள்விக்குறிதான். மேலும் எடப்பாடியார் அவர்கள் நான்கரை ஆண்டு காலம் தமிழகத்தை ஆட்சி செய்தார். செல்வி ஜெயலலிதா அவர்களின் மறைவுக்கு பின்பு முதலமைச்சராக்கப்பட்ட அவர் எந்த ஒரு முடிவையும் சிறப்பாக எடுப்பார், விரைந்து எடுப்பார். அவர் காலத்தில் எந்த விதமான முடிவும் தேக்க நிலையில் இருந்ததே கிடையாது. நான்கரை ஆண்டுகள் சிறப்பாக ஆட்சி நிறைவு பெற்றது. அதுவே ops இடம் இருந்திருந்தால் மத்திய அரசிடம் ஓடியிருப்பார். இந்த கட்சியையே பாஜகவிடம் அடகு வைத்திருந்திருப்பார். இது மட்டும் இல்லாமல் இடையில் சசிகலாவை ஆதரித்து பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தார்கள். அவர்களையும் சாதாரணமாக சமாளித்தார். பதினெட்டு பேரையும் தகுதி நீக்கம் செய்திருந்தார். மேலும் இடைத்தேர்தல் வந்தது. அந்த இடைத்தேர்தலிலும் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொண்டார்கள். இப்படி எடப்பாடி பழனிச்சாமி தலைமை பண்புக்கு தகுதியானவர். ஆனால் ops தலைமை பண்பிற்கே தகுதி இல்லாதவர். ops எப்பொழுதுமே இரண்டாவது இடத்திற்கு தகுதியானவர் என்பதில் மாற்று கருத்தில்லை. அவர் இரண்டாவது இடத்தில் சிறப்பாக செயல்படுவார். முதல் இடத்தில் இருப்பவர்கள் என்ன கூறுகிறார்களோ அதை அப்படியே கேட்டுக்கொண்டு செயல்படுவது அவருக்கு கைவந்த கலை. அதைத்தான் இத்தனை காலமும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். எனவே ops ஆளுமை பண்பு இல்லாத ஒரு தலைவர். அப்படிப்பட்டவர் அதிமுகவில் தனக்கு முக்கிய பதவி வேண்டும் என்று எந்த விதத்தில் கேட்டு வருகிறார்? முதலமைச்சர் பதவி வேண்டும் என்கிறார். முதலமைச்சர் வேட்பாளராக என்னை அறிவிக்க வேண்டும் என்று கூறுகிறார். இது எந்த விதத்தில் நியாயம்? எடப்பாடியார் அவர்கள் அதிமுகவை சிறப்பாக வழிநடத்தி வருகிறார். அவரது தலைமையின் கீழ் அதிமுக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. எந்த விதமான குறையும் இல்லை. பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் நாங்கள் தோல்வி அடைந்திருக்கலாம். ஆனால் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. மீண்டும் எடப்பாடியார் அவர்கள் இரண்டாவது முறையாக தமிழகத்தின் முதலமைச்சர் ஆவார். இதை இந்த தமிழகமும் மக்களும் பார்த்து கொண்டுதான் இருக்க போகிறார்கள். ஓபிஎஸும் இதை பார்க்கத்தான் போகிறார். ops இனிமேலாவது தனது தகுதிக்கு ஏற்றவாறு செயல்பட வேண்டும். தகுதிக்கு மீறிய ஆசை அவருக்கு தேவையில்லை. அவரால் தலைமை பண்பில் நிலை பெற்றிருக்க முடியாது. அப்படி இருந்தாலும் அவரால் எந்த ஒரு முடிவையும் உடனடியாக எடுக்க முடியாது. இதனால் கட்சிக்குள் குழப்பங்களும் குந்தகங்களும் தான் ஏற்படும். அதனை தடுக்கத்தான் நாங்கள் ஒற்றை தலைமையையே கேட்டிருந்தோமே தவிர ஓபிஎஸ்ஐ மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கு இல்லை. ஓபிஎஸ்க்கு அந்த தகுதி இருந்தால் எங்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து வழிநடத்தி சிறப்பாக சென்றிருப்பார். அது அவரால் முடியவில்லை என்பது அனைவருக்கும் தெரியும். நன்றி.